வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அமெரிக்க பாட்காஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. பாட்காஸ்ட் அப்படின்னா நிறைய கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு பேர் தான் பாட்காஸ்ட். அமெரிக்காவை சேர்ந்த பிரபலமான பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரிட்மேன் அப்படிங்கிறவர் பிரதமர் மோடி அவர்களை இன்டர்வியூ எடுத்திருக்காருங்க. அதில் ஏகப்பட்ட கேள்வி வந்து கேட்டிருக்காரு. எல்லா கேள்விக்கும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ஐநா சபை இருக்கு பார்த்தீங்களா, ஐநா சபைக்கெல்லாம் பவரே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பிரைம் மினிஸ்டர் பயன்படுத்தியிருக்காரு. ரெண்டாவது, உலகத்தில் எந்த மூலையில் டெரர் ஆக்டிவிட்டி நடந்தாலும் அந்த டெரர் ஆக்டிவிட்டிக்கு பாகிஸ்தானோட நேரடி இல்லை மறைமுக தொடர்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது மாதிரி ஃபுல்லாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிச்சிருக்காரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களை அந்த பாட்காஸ்ட் பண்றதுக்காக லெக்ஸ் ஃப்ரிட்மேன் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? நாற்பத்தி ஐந்து மணி நேரம் விரதம் இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவிலுக்கு போறதுக்கு முன்பாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விரதம் இருந்துட்டு கோவிலுக்கு போவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ஐந்து மணி நேரம் அவர் விரதம் இருந்து பிரதமரை நேர்காணல் எடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தி ஐந்து மணி நேரமாக தண்ணீர் மட்டும்தான் குடிச்சிருக்கேன், ஃபுட்டு வந்து சாப்பிடவே இல்லை. எதுக்காக தெரியுமா? எதுக்காகனா நம்மளுடைய இந்த கான்வர்சேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஹானருக்காக, just to get into the spiritual level அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெக்ஸ் ஃப்ரிட்மேன் வந்து குறிப்பிட்டிருக்காரு. எந்த அளவுக்கு பாருங்க பிரதமர் மோடி அவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற விஷயம் பாருங்க. நம்ம பிரைம் மினிஸ்டரை நேர்காணல் எடுக்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஃபாஸ்டிங் இருந்திருக்காரு, விரதம் இருந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல். அதுவும் இந்தியாவை சேர்ந்தவர் கிடையாது, அமெரிக்காவை சேர்ந்த பிரபலமான பாட்காஸ்டர். இந்த பாட்காஸ்ட்ல பிரதமர்கிட்ட இன்னொரு விஷயம் வந்து கேட்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? அந்த குஜராத் கலவரம் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிரதமர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் இந்த கலவரம் இதெல்லாம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாக குஜராத்தில் எத்தனை கலவரங்கள் நடந்திருக்கு தெரியுமா? அதை பத்தியெல்லாம் இந்தி கூட்டணி எதிர்கட்சிகள்லாம் பேச மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாக இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலவரங்கள் குஜராத்தில் நடந்திருக்கு, மத கலவரங்கள் இருநூத்தி ஐம்பது பிளஸ். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருடத்துல ஆறு மாதங்கள் அந்த கலவரம் நீடிச்சிச்சு. சிக்ஸ் மந்த்ஸ் அந்த கலவரம் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாக. என்னமோ நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கலவரம் அப்படிங்கிறது ஒரு போலியான பிம்பம். இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு குஜராத் அமைதியான ஒரு மாநிலமாக மாறி இருக்கு, அவ்வளவா எந்த ஒரு கலவரத்தையும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விஜய் டிவியுடைய neeya naana ஷோ இருக்கு பாத்தீங்களா, மும்மொழி கொள்கை குறித்து ஒரு டிபேட் ஷோ வந்து எடுத்திருக்காங்க. ஆனா அந்த டிபேட் ஷோவை டெலிகாஸ்ட் வந்து பண்ணல. ஆக்சுவலா சண்டே சண்டே தானே neeya naana ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும். நேற்று டெலிகாஸ்ட் ஆயிருக்கணும், ஆனா ஆகல. ஏன் தெரியுமா? மத்திய அரசாங்கத்துடைய அழுத்தத்தின் காரணமாக, பாஜகவுடைய மோடி அண்ணாமலையுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணல விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் பதிவுகள் போட்டு இருக்காங்க. இதுல என்ன உண்மை தெரிய வருது அப்படின்னா, விஜய் டெலிவிஷனே மும்மொழி கொள்கை குறித்து neeya naana வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு விஷயத்தை கிராப் பண்ணிட்டு, ஒரு விஷயத்தை கட் பண்ணிட்டு அதை வந்து ஷேர் பண்றதை பார்க்க முடியுது.
ஆக்சுவலாக விஜய் டெலிவிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மும்மொழி கொள்கை குறித்து neeya naana ஷோ விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. பதினாறாம் தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நேற்றைய தினம் நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க எந்த இடத்துலையும் ப்ரோமோ வந்து போடலை. விரைவில் வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நெக்ஸ்ட் வீக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் அது ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பில் தெரியுமா டிபேட் ஷோ நடந்திருக்கு? சோசியல் மீடியா இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து சமைக்கும் குடும்ப தலைவிகள் வெர்சஸ் சமையல் பிரபலங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் neeya naana நேற்று நடந்திருக்கு. இந்த ஷோவுக்கான ப்ரோமோவை ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடியே விஜய் டிவி வெளியிட்டுட்டாங்க. அதனால நேற்றைய தினம் மும்மொழி கொள்கை குறித்த neeya naana ஷோவை திட்டமிட்டே மத்திய அரசாங்கம் தடுத்துட்டாங்க அப்படின்னு திமுகவினர் நேற்றுல இருந்து பொய் பிரச்சாரங்கள் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ராஜ்தீப் சர்தேசாய் இருக்கார்ல, யார் இவர்? இந்த ஒரு படத்துல வரும்ல, உங்க ஊர்ல நீங்க எப்படியோ அவங்க ஊர்ல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரபாண்டியன் படத்துல ஒரு ஃபேமஸான டயலாக் இருக்கு. நம்ம ஊர்ல கார்த்திகை செல்வன் எப்படியோ அவங்க ஊர்ல ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிப்பட்டவர். கார்த்திகை செல்வன் திமுகவுக்கு ஆதரவான ஜேர்னலிஸ்ட் தானே. அது மாதிரி ராஜ்தீப் சர்தேசாய் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஆதரவான, இண்டி கூட்டணிக்கு ஆதரவான ஃபேவராக பேசக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட். ஆனால் வெளியில நியூட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ விஷயம் என்னன்னா, அவரு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அந்த பதிவு அவருடைய ட்விட்டர் பதிவு சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. என்னன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டிக்கு நான் வந்து காரில் போகும்போது என்னுடைய கார் டிரைவர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்ன சொன்னார்னா, அவருடைய மகளை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல வந்து படிக்க வைக்கிறாரு. அவருடைய மகளுக்கு ஃபர்ஸ்ட் லாங்குவேஜா இங்கிலீஷையும், செகண்ட் லாங்குவேஜாக பார்த்தீங்கன்னா ஹிந்தியையும், தேர்ட் லாங்குவேஜாக தமிழையும் எடுத்து அவங்க மக வந்து படிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய மகள் வந்து தமிழ்நாடை தாண்டி எங்கேயாவது வேலைக்கு போகணும் அப்படின்னா லாங்குவேஜ் விவகாரத்தில் அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இங்கிலீஷு, ஹிந்தி, அடுத்து தமிழ், ஸோ இந்த ஆர்டரில் நான் வந்து படிக்க வைக்கிறேன் அப்படின்னு டிரைவர் வந்து சொன்னதாக ராஜதீப் சர்தேசாய் பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி நார்த்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் டெஃபினட்டாக சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, தென் மாநில மொழிகள், அதையும் நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிரைவர் சொல்லியிருக்காரு. இதை தான் தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஃபேவராக ராஜ்தீப் சர்தேசாய் பதிவு போட்டிருக்காரு. இப்போ இந்த பதிவு சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.